ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். மறந்துட்டேங்க, பிரியாணி பிஸியாக செஞ்சு அடுப்பில் ரெண்டு கிலோ பாஸ்மதி அரிசி, ரெண்டு கிலோ சிக்கனு எல்லாம் காலி ஆயிடுச்சு. எல்லாம் பசி பசின்னு எல்லாம் வந்து நின்றுட்டானுங்க பசங்கெல்லாம். எல்லாம் போட்டுட்டோம். இன்னும் ரெண்டு பிளேட் இருக்கும், அவ்வளோதான். எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. நான் சாப்பிடல, எங்கள் பையன் சாப்பிடல, மீதி எல்லோரும் சாப்பிட்டாங்க. பாருங்கள், சூப்பராக சாப்பாடு எப்படி இருக்குன்னு அப்படியே பல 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 பலன்னு தட்டே ஒரு கையில் தூக்க முடியலங்க. பாரு சாப்பாடு பாருங்க. ஒரு முட்டை, சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி. இந்த தட்டு நிறையா வலிய வலிய நூற்றி பத்து ரூபான்னு கொடுத்தேன். பாருங்க எப்படி இருக்குது சாப்பாடு. எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு முட்டை, முட்டை எல்லாம் காலி, ஒரு முட்டை தான் இருக்குது. எல்லோரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் சிக்கன் கிரேவி இது நிறைய வச்சேன், அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்குது. நைட்டுக்கு சப்பாத்திக்கு சேர்த்தி செஞ்சுருக்கேன். இது தனியாக ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்து சிக்கன் கிரேவி வச்சுட்டேன். ஃபுல்லாக சிக்கன் இருக்குது, ஒரு கிலோ சிக்கன். அப்புறம் தயிர் பச்சடி எங்கே? தயிர் பச்சடி காலி, இதுவும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கி எங்கள் மெஸ்ஸில் மதிய சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் சேனல் பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதிய வேலை முடிஞ்சுது, நான் தான் சாப்பிடல. சாப்பிட்டு ஹெவி வேலை, கொஞ்சம் நேரம் போய் படுக்கணும்.